தமிழ்நாட்டு கோவில்களில் காலையில் மாலையில் இவருடைய குரல் சத்தம் கேட்காத கோவில்களே இருக்காது. தன் தெய்வீக குரல்களால் தெய்வங்களையே வரவழைப்பவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, துளு மற்றும் ஆங்கிலம் போன்ற மொழிகளில் பல்லாயிரக்கணக்கான பாடல்களில் பாடிய மாபெரும் பாடகி. MS Viswanathan, T K. Ramamurthy, V K. Mahadevan, Vedha, V. Kumar, Shankar Ganesh, G K. Venkatesh, Kunnakudi Vaidyanathan, Ilaiyaraaja போன்ற பழம்பெரும் இசையமைப்பாளர்களின் இசையிலும் பல பாடல்கள் பாடியுள்ளார். தமிழ்நாட்டின் கலை மற்றும் கலாச்சாரத்திற்கான மிக உயரிய சிவிலியன் விருதான கலை மாமணி விருது திரைப்படத்துறைக்கு இவர் பங்காற்றியதற்காக வழங்கப்பட்டும் உள்ளது. மாபெரும் பாடகி LR easwari அவர்களின் வரலாறை காணலாம். பழம்பெரும் பாடகி LR easwari அவர்கள் 1939ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். ஆனால் இவருடைய பூர்வீகம் பரமக்குடி அருகே இளையான்குடி என்ற ஊரை பூர்வீகமாக கொண்டவர். இவருடைய தந்தையார் பெயர் அந்தோணி தேவராஜ். ரெஜினா மேரி நிர்மலா என்பது இவருடைய தாயார் பெயர். சென்னையில்தான் பிறந்தார். இவரது உண்மையான பெயர் லூர்து மேரி ஈஸ்வரி. இவரது தாயார் MR Nirmala Gemini ஸ்டூடியோவில் குழு பாடகியாக இருந்தவர். LR ஈஸ்வரியின் இயற்பெயர் லூர்து மேரி ராஜேஸ்வரி. எழும்பூரில் உள்ள மாநில பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். இளம் வயதிலேயே தந்தை இறந்துவிட்டார். அவர் தந்தை இறக்கும்போது அவருக்கு வயது வெறும் 36 தான். அமல்ராஜ் என்ற தம்பியும் LR அஞ்சலி என்ற தங்கையும் இவருக்கு உண்டு. 1954ஆம் ஆண்டு மனோகரா திரைப்படத்திற்காக SV Venkatraman இசையமைப்பில் இன்ப நாளிலே இதயம் பாடுதே என்ற பாடலை ஜிக்கி குழுவினர் பாடினர். அந்த பாடலில் தாய் நிர்மலாவுடன் இணைந்து LR ஈஸ்வரியும் குழுவுடன் சேர்ந்து பாடினார். அன்று முதல் இவரும் குழு பாடகியானார். முதன் முதலில் தனியாக பாடும் சந்தர்ப்பம் நல்ல இடத்து சம்பந்தம் என்ற திரைப்படத்திற்காக 1958ஆம் ஆண்டு இவருக்கு கிடைத்தது. KV மகாதேவனின் இசையமைப்பில் இவரே தான் அவரே அவரே தான் இவரே என்ற பாடலை பாடினார். இதுவே இவர் முதன் முதலாக சினிமாவில் பாடிய பாடலாகும். 1961ஆம் ஆண்டில் வெளிவந்த பாசமலர் திரைப்படத்தில் இவர் பாடிய வாராய தோழி வாராயோ என்ற பாடல் இவருக்கு பரவலான புகழை தேடித்தந்தது.
பரவலான புகழ் என்று சொல்வதை விட மிகப்பெரிய புகழை தேடித்தந்தது. இன்றும் திருமண விழாக்களில் இந்த பாடல்கள் ஒலிக்கப்படுகின்றன. இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் என்ற பாடல், முத்துக்குளிக்க வாரியாளா என்ற பாடல், தட்டட்டும் கை தழுவட்டும், நதியே மதுவானால், 10-16 முத்தம், பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை, குடிமகனே பெரும் குடிமகனே, அதிசய உலகம் ரகசிய இதயம் போன்ற பாடல்கள் இவருக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்த பாடல்களாக அமைந்தன. அந்த காலகட்டத்தில் Sivajiganesan, MGR, முத்துராமன், ஜெமினி கணேசன், நாகேஷ் போன்ற மாபெரும் நடிகர்களின் பாடல்கள் அனைத்தும் இவர் பாடியுள்ளார். தமிழ் சமூகத்தில் மிகவும் பிரபலமான அம்மன் தேவியை போற்றும் பல பக்தி ஆல்பங்களையும் இவர் பதிவு செய்துள்ளார். மற்றும் பல கோவில்களில் இசையமைக்கப்பட்டும் அந்த பாடல்கள் வருகின்றன. செல்லாத்தா மாரியாத்தா என்ற பாடல், கற்பூர நாயகியே கனகவல்லி போன்ற பாடல்கள் இதில் மாபெரும் புகழை பெற்றன. டாக்டர் ஆனந்த் செல்லப்பா இசையமைத்த வருவாய் வருவாய் மற்றும் தெய்வம் தந்த திவ்யகுமாரன் மற்றும் கிறிஸ்துமஸ் பாடல்களையும் இவர் பாடியுள்ளார். கலைமாமணி விருது மற்றும் பிற மாநில விருதுகளையும் வென்றுள்ளார். சத்யம் இசையமைத்த பிஸ்டோல் வாலி படத்தின் உததி சி சிடியா என்ற இந்தி பாடலை இவர் பாடினார். இந்த பாடலும் ஹிட்டாகி இந்தியிலும் புகழ் பெற்றார். அவர் கதாநாயகிகள் மற்றும் கதாநாயகிகள் மிகப்பெரிய ஹீரோகளில் ஆடும் குத்து பாடல்களுக்கு அந்த காலகட்டத்தில் இவருடைய பாடல் மிகவும் பிரபலமானது. அதேபோன்று MGR, Sivajiganesan, ஜெமினிகேசன் போன்ற காதல் பாடல்களுக்கும் கதாநாயகிகளுக்கு பின்னணி பாடகியாக இவர் பாடியுள்ளார். தனது ஹஸ்கி மற்றும் பெப்பி எண்களால் தெலுங்கு திரையுலகில் தனது நிரந்தரமான தோற்றத்தை ஏற்படுத்தினார். இன்று வரை அவரது பெரும்பாலான பாடல்கள் தெலுங்கு ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளன. அம்மா மாதா என்ற பாடல் 1971ஆம் ஆண்டும், தேவுடு சசினா மனுசுலு 1973ஆம் ஆண்டும், மசக்க மசக்க சீக்கட்டிலோ, மரோ சரித்ராவின் பலே பலே மகடிவோ போன்ற பாடல்கள் படங்களில் இவர் பாடிய பாடல்கள் மாபெரும் ஹிட்டு பாடலாக தெலுங்கில் அமைந்தன. 1976ஆம் ஆண்டு அந்தலேனி கதையின் அவரே அரே எதிரி லோகம் ஆகியவை இவரது பாடிய பாடல்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க பாடல்களாகும். மல்லே புல்லுலு பில்லக்காலுலு மற்றும் தீஸ்கோ கோகோ கோலா எஸ்கோ ரம்மு சோடா போன்ற பாடல்களும் ஹிட்டாகின. தெலுங்கில் மட்டுமல்லாமல் கன்னட மொழியில் LR easwari அவர்கள் பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியுள்ளார். தூரண்டியா பந்தத்தா ரசிகா ரசிகா ஜோக் நானு பல்லியா ஓ கௌசியா யாரு ஒய்யா ஏ முக்கா சித்தியாக்கோ சிடிக்கியாக்கோ பாலைய பிரேமா ஸ்ரீயே, பங்கார நோட்டா போன்ற அவரது வேடிக்கை நிறைந்த காமெடி நிறைந்த பல குத்துப்பாடல்கள் கன்னட சினிமாவில் மாபெரும் வெற்றி பெற்றன. p susila அவர்களுக்கும் அவர்கள் காலத்தில் பல பிரபலமான டுயட்களை பாடினார். உனது மலர், சித்திர பூவிழி, நினைத்தால் சிரிப்பு, தூது செல்லா முதலியன சக்கரவர்த்தியின் மூலம் இது இன்று வரை முதலிடத்தில் உள்ள பாடல்களாக இருக்கின்றன. கன்னட திரைப்படங்களிலும் எஸ் Janaki யுடன் பல டூயட் பாடல்களையும் பாடியுள்ளார். இவர் அனைத்து முன்னணி ஆண் பாடகருடன் பல்வேறு டூயட் பாடியுள்ளார். பாண்டவ வன வாசம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் தனது சொந்த இசையமைப்பில் தெலுங்கு டோயனான கண்டாசாலா மற்றும் KV மகாதேவனின் இசை இயக்கத்தில் Prema Nagar, TM Soundarajan, AL Raghavan, PP Srinivas, SP Balasubramaniam, KJ Yesudas, JP Chandrababu, CS Jayaraman, S C Krishnan, Trichy Loganathan, AM Raja, Sirkazhi Govindarajan, Malaisiya Vasudevan, Jayachandran என அனைத்து முன்னணி பாடகருடன் இணைந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். பெண் பாடகருடன் டூயட்டும் பாடியுள்ளார். குறிப்பாக P Susheela, S Janaki, Vani Jayaram, K Jamuna Rani, MS Rajeswari மற்றும் குலமங்கலம் ராஜலட்சுமி ஆகியோருடன் இணைந்து பாடியுள்ளார். 1960களின் முற்பகுதியில் பாலநாகம்மா திரைப்படத்திற்காக கண்ட கண்மணியே அம்மானா அரகினியே ஓ ராஜா என்ற கன்னட பாடலை பாடினார். ஆயிரக்கணக்கான கன்னட குழந்தைகள் தங்கள் தாய்மார்கள், பாட்டிமார்கள் மற்றும் பிறரிடமிருந்து இந்த பாடலை கேட்டு வளர்ந்திருக்கலாம். அந்தளவுக்கு அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது. LR easwari இந்திய சினிமா வரலாற்றில் பல்துறை பாடகிகளில் ஒருவர் என்பது வரலாறு. இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களிலும் அனைத்து முன்னணி ஹீரோக்களுடன் நடித்த ஹீரோயினிக்கு பின்னணி குரல் பாடியவர் மாபெரும் பாடகி LR easwari அவர்கள். சிறு இடைவெளிக்கு பிறகு இடையில் பல ஆண்டுகள் சினிமா தவிர்த்து பக்தி பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான அம்மன் ஆல்பங்களையும் ஐயப்பன் ஆல்பங்களையும் சாமி ஆல்பங்களையும் வெளியிட்டார். அவர் குரல் இன்றும் தெய்வீக குரல் போல் மக்களால் பாராட்டப்பட்டு ரசிக்கப்பட்டு வருகின்றது. பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2011ஆம் ஆண்டு சிலம்பரசன் நடித்த ஒஸ்தி திரைப்படத்தில் ராக்கி பெப்பி தமிழ் பாடலான கலாசலா கலாசலா மூலம் அவர் மீண்டும் நுழைந்தார். இந்த பாடல் வெளியான சில நாட்களிலேயே சூப்பர் ஹிட்டாகி இசை பாக்ஸ் ஆஃபீஸில் டாப் ரேங்கில் எட்டியது. இந்த பாட்டும் மிகப்பெரிய ஹிட்டானது. அடுத்த ஆண்டு தடையற தாக்க படத்தில் நா பூந்தமல்லிடா பாடலை பாடினார். அவர் சமீபத்தில் விக்டரி படத்திற்காக கைலாஸ் கேருடன் யக்கா நின் மகளு நானகே என்ற கன்னட பாடலையும் பாடியுள்ளார். அவரது இந்த பாடலும் சூப்பர் ஹிட்டானது. 2013இல் ஆர்யா சூர்யா திரைப்படத்தில் டி ராஜேந்திரனுடன் இணைந்து தகடு தகடு என்ற டூயட் பாடலை பாடினார். 2014ஆம் ஆண்டில் பரத்வாஜ் இசையமைத்த அதிதி திரைப்படத்தில் ஜெய்ப்பூரில் ஜெய்ப்பூரில் பாடலை பாடினார். 2020ஆம் ஆண்டில் நயன்தாரா திரைப்படமான மூக்குத்தி அம்மன் படத்திற்காக ஆதி குத்து என்ற பாடலையும் பாடியுள்ளார். இவ்வாறு இப்போதும் அவர் குரல் இப்போ உள்ள தலைமுறைக்கு கேட்கும் அளவிற்கு பல பாடல்களை அவர் பாடியுள்ளார். அந்த அளவிற்கு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இசை உலகில் கோலோச்சு கொண்டிருக்கும் மாபெரும் பாடகி LR easwari அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.